வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நம்ம அனைவருக்கும் மிக பரிச்சயமான ஒரு வீட்டு வைத்தியம் பற்றி தான் பேச போறோம். அதுதான் சீரக தண்ணீர். சீரக தண்ணீரை நீங்க தினசரி குடிக்கிறதுனால உங்களுக்கு என்னென்ன பயன்கள் கிடைக்கும் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம Nalam life சேனலுக்கு புதியவராக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இது மாதிரியான ஆரோக்கிய வீடியோக்கள் நாங்கள் தொடர்ந்து போஸ்ட் பண்ணும்போது உங்களோட நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். இப்போ வாங்க மக்களே, சீரக தண்ணீரோட மருத்துவ நன்மைகள் என்னென்ன அப்படின்றத பத்தி பார்த்துடலாம். ஃபர்ஸ்டா நீங்க சீரக தண்ணி டெய்லி குடிக்கிறதுனால உங்களோட செரிமானம் மற்றும் குடல் ஆரோக்கியம் மேம்படும். அஜீரணம், வாய்வு, வயிறு வீக்கம், மலச்சிக்கல் இது மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு அடிக்கடி வருதா அப்படின்னா சீரக தண்ணீர் உங்களுக்கு ஒரு சிறந்த நண்பன் மாதிரி வேலை செய்யும். இது செரிமானத்தை மேம்படுத்தி உங்களோட வயிற்று பகுதியை வந்து ரொம்ப இலகுவா வச்சுக்கிறதுக்கு உதவும். அடுத்ததா எடை குறைப்புக்கு சீரக தண்ணீர் வளர்ச்சிதை மாற்றத்தை, அதாவது மெட்டபாலிசத்தை அதிகரிச்சு உடல் எடையை குறைக்க இயற்கையா உதவக்கூடிய ஒண்ணு. காலையில வெறும் வயிற்றுல இதை குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இது மூலியமா உங்களுக்கு சிறந்த பலன் கிடைக்கும். அடுத்ததா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். சீரகத்துல உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் வைட்டமின்கள் உங்கள் உடல்ல இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தி வெளியில இருந்து ஏதாவது நோய் உங்களுக்கு உள்ள இம்பாக்ட் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா அதை தடுக்க உதவுது. அடுத்ததா உங்களோட சர்ம ஆரோக்கியம். சீரக தண்ணீரை வழக்கமா நீங்க குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட சர்மம் பிரகாசமா மாறிடும். கரும்புள்ளிகள் மற்றும் பொலிவு இல்லாம இருக்கிற தன்மை வந்து உடனே குறைஞ்சிடும். அடுத்ததா அந்த சீரக தண்ணீர் நீங்க தினசரி குடிக்கிறதுனால உங்களோட நச்சுக்களை நீக்கும். அதாவது இது ஒரு சிறந்த டீடாக்ஸ் பானை மாதிரி வேலை செய்யும். கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்களை சுத்தப்படுத்தி உடல்ல இருக்கிற நச்சு தன்மைகளை நீக்க உதவுது. அடுத்ததா இதய ஆரோக்கியம். இதய தசைகளை வலுப்படுத்தி கொலஸ்ட்ரால் அளவை குறைச்சு இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி இதய ஆரோக்கியமா இருக்கிறதற்கு உதவும். சோ இவ்வளவு நன்மைகளை தரக்கூடிய இந்த சீரக தண்ணீரை எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு தேக்கரண்டியில சீரகத்தை எடுத்துக்கோங்க. இரண்டு கப் தண்ணீர்ல சேர்த்து கொதிக்க வைங்க. தண்ணீர் பாதியா குறைஞ்சதுக்கு அப்புறம் நீங்க டீ எந்த அளவுக்கு சூட்ல குடிப்பீங்களோ அதே அளவுக்கு சூட்ல இந்த சீரக தண்ணீரோட கொஞ்சமா எலும்புச்சை சாறை சேர்த்து காலையில தினசரி காலையில வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா மிக சிறந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்க தினமும் குடிச்சிக்கிட்டு வர்றதுனால உங்களுக்கு உடலும் மனமும் புத்துணர்ச்சி பெறும். ஸோ இதை நீங்க ட்ரை பண்ண போறீங்களா அப்படின்றத பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல இதுக்கு முன்னாடி நான் இதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னாலும் கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிருங்க. மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை வந்து தொடர்ந்து பெறுறதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.